ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை கார்த்திகை மாத கடைசி நாள் ஆற்றல் மிக்க தனூர் சங்கராந்தி அன்று இந்த ஒரு மந்திரத்தை இந்த நேரத்தில் சொல்லுங்கள், அனைத்து வினைகளும் தீரும். ஆமாங்க, அப்படி குறிப்பிட்ட என்ன நேரம் என்ன மந்திரத்தை சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம ரொம்ப தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய நாள் ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. நாளைய நாள் சனிக்கிழமை ரொம்பவுமே ஆற்றல் மிக்க சங்கராந்தி. நாளைக்கு பார்த்தீங்கன்னா திருவோண விரதமும் வருகிறது. அதுக்கும் தனியாக ஒரு பதிவு நான் கொடுத்துருக்கிறேன். ஒரே ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள், அனைத்து செல்வங்களும் உங்க வீடு தேடி வரும் அப்படின்னு. அந்த பதிவை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி நாள்ல நாம சொல்ல வேண்டிய மந்திரம், அதுவும் குறிப்பிட்ட இந்த சங்கராந்தி புண்ணிய காலம் அப்படின்னு அந்த நேரத்துல இந்த மந்திரத்தை சொல்லணும். அவ்வளவு விசேஷமானது. இந்த புண்ணிய காலத்துல இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லும் போது உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட வினைகளாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், கடன்களாக இருக்கட்டும், அனைத்துமே தீரும். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து வினைகளை தீர்ப்பவர் தான் விநாயகர். இப்ப பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்கள்லயே அநேகமாக நிறைய இடங்களில் கோவில்கள் இருக்கக்கூடிய ஒரு கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர். முக்குக்கு முக்குக்கு விநாயகர் இருப்பாரு. ஏன் அப்படி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு பெருசா வழிபாடெல்லாம் செய்ய தேவையில்லை. ஒரு கொழுக்கட்டையை பிடிச்சி வச்சு விநாயகா நீ வந்துதான் என்னை காப்பாத்தணும் அப்படின்னு அவரை கையெடுத்து கும்பிட்டாலே ஓடி வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா அது ஆழமா அது வேறு வரையும் போய் அந்த வினைகளை தீர்த்து வைப்பார். அதுதான் இந்த விநாயகருடைய ஸ்பெஷலே. நாம விநாயகரை வழிபாடு செய்யும் போது ரொம்ப எளிமையாகவே நாம வழிபாடு செய்து கொள்ளலாம். அதுவும் இந்த சங்கராந்தி புண்ணிய காலத்துல நாம சொல்லக்கூடிய அந்த மந்திரத்திற்கு அப்படி ஒரு பலன்கள் உண்டு. சரிங்க, இப்ப இந்த சங்கராந்தி புண்ணிய காலம் அப்படின்னா பாத்தீங்க எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை சனிக்கிழமை மாலை 4:09 இருந்து 5:56 வரைக்குமே உங்களுக்கு இந்த புண்ணிய காலம் இருக்குது. இந்த நேரத்தை நீங்க தவறாம நாளைய நாள் நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
சரிங்க, நாம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓம் கம் கணபதேய நம, ஓம் கம் கணபதேய நம, ஓம் கம் கணபதேய நம. இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை உச்சரிக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கவுண்டிங் ரொம்ப முக்கியம். அதனால நீங்க ஜபமாலை இருந்தா யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க டைமண்ட் கற்கண்டு, பொட்டுக்கல்ல, பூக்கள் இது மாதிரி நீங்க கவுண்டிங்காக பயன்படுத்தி கொள்ளலாம். 108 முறை தாராளமாக நீங்க சொல்லணும். அதுக்காக ரொம்ப அவசர அவசரமா நீங்க சொல்லாம பொறுமையா விநாயகரை மனதார நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு, என்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் இதோட முடிந்து விடணும், என் வாழ்க்கை நாளையிலிருந்து ஒரு புதுவிதமான ஒரு வாழ்க்கையை நான் வாழணும், எந்த பிரச்சனையும் இல்லாம ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நான் வாழணும் அப்படின்னு மனதார விநாயகரை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தையும் வந்து நீங்கள் 108 முறை சொல்லணும். இப்ப நீங்க வந்து ஒர்க்கிங்ல இருக்கிறீங்க, இந்த டைம்ல நாங்க வீட்டுல இருக்க மாட்டோமே, நாங்க என்ன பண்றதுன்னா பரவாயில்ல, ஒன்னும் பிரச்சனை இல்லை, உங்க ஆபீஸ்ல நீங்க வேலை செஞ்சுக்கிட்டே உங்களால இந்த மந்திரத்தை சொல்ல முடியும் அப்படின்னா தாராளமா சொல்லலாம். ரொம்பவுமே அற்புதமானது. ஏன்னா இது ஒரு வரி மந்திரம் மாதிரிதான். ஓம் ஓம் கம் கணபதேய நம, ஓம் கம் கணபதேய நம. இந்த மந்திரத்தை வந்து நீங்க 108 முறை சொன்னால் போதும். அது நீங்க பூஜை அறையில விளக்கு ஏத்தி நீங்க சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா உங்க பூஜை அறையில விநாயகருக்காக ஒரு தீபம் ஏத்தி அவரை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க. வாய்ப்பு இல்லை, நாங்க வேலை நேரத்துகள்ல இருக்கிறோங்கிறவங்க நீங்க வேலை செய்யற இடத்திலே ரிலாக்ஸ் ஆயிட்டு நீங்க இந்த மந்திரத்தை சொல்லலாம். ரொம்ப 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 அற்புதமான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம பிரச்சனைகள் அனைத்தையுமே வேரோடு தீர்க்கக்கூடிய ஒரே கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் மட்டும்தான். எப்பவுமே ஒரு பிரச்சனை வந்து பிரச்சனையை மட்டும் தீர்க்க மாட்டார். அந்த பிரச்சனை எங்க ஆரம்பிச்சிச்சோ அந்த அடிவேறு வரைக்கும் தீர்ப்பார். அதனாலதான் விநாயகரை வழிபாடு செய்வது ரொம்ப எளிமையானது. விநாயகர் கூப்பிட்ட குரலுக்கு வர்றதுனாலதான் முக்குக்கு முக்குக்கு விநாயகரை வச்சிருக்கிறோம். ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா விநாயகரை வழிபாடு செய்ததற்கு அப்புறமா தான் அந்த காரியத்தையே நாம செய்வோம். அதனால நாளைய தினத்தில் வரக்கூடிய தனூர் சங்கராந்தி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த சங்கராந்தி புண்ணிய காலத்துல நீங்க இந்த மந்திரத்தை சொல்வது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. நீங்க ஏதாவது ஒரு பிரார்த்தனையை முன் வச்சுக்கோங்க. இந்த கஷ்டம் எனக்கு தீரணும் அப்படின்னு ஒரு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பலன்கள் கிடைக்கும். ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது இந்த மந்திரம். நாளைய நாள்ல வந்து சங்கராந்தி நேரம் பார்த்தீங்கன்னா 4 மணி 9 நிமிடங்களுக்கு ஆரம்பித்து 5 மணி 56 நிமிடங்கள் வரைக்குமே இந்த புண்ணிய காலம் இருக்கிறது. இந்த புண்ணிய காலத்தை பயன்படுத்தி இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தை நாங்கள் தவற விட்டா வேற ஏதாவது நேரம் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நாம மந்திர ஜபங்கள் செய்தோம் அப்படின்னா அது அவ்வளவா பலிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க இந்த நேரத்திற்குள்ளாகவே நீங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ரொம்ப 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 அற்புதமான பலன்கள் கிடைக்கும். விநாயகரை வழிபாடு செய்தவர்கள் எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது. வாழ்க்கையில் ஒரு சின்ன பிரச்சனை கூட இருக்காது. அவங்க பாட்டில் அவங்க வேலையை செஞ்சுட்டு அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நாமளும் அதே மாதிரி வழிபாடு செய்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையுமே விநாயகர் பெருமானின் அருளால் நாம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.